இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சென்னையில் குடிபோதையில் அரசு பேருந்தை இயக்கிய மெக்கானிக் காவல் நிலைய சுவற்றில் மோதி விபத்தை ஏற்படுத்தினார். அடையாறு போக்குவரத்து பணிமனையில் குணசேகரன் என்பவர் மெக்கானிக்காக பணிபுரிந்து வந்தார். ஒழுங்கீனம் காரணமாக இவருக்கு கடந்த 10 நாட்களாக பணி வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குணசேகரன் அடையாறிலிருந்து தாம்பரம் செல்லும் பேருந்தை அதிவேகமாக இயக்கி அடையாறு காவல் நிலையத்தின் சுற்றுச்சுவற்றில் பேருந்தை மோதி விபத்தை ஏற்படுத்தினார். இதில் காவல் நிலையத்தின் சுவர் சேதமடைந்த நிலையில் குணசேகரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அடையாறு பணிமனையின் இளநிலை பொறியாளர் உறுதியளித்துள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.